வணக்கம். இந்தியா முழுவதும் கொண்டாடப்படும் ஒரு திருவிழா நவராத்திரி ஆகும். நவராத்திரி என்றால் ஒன்பது இரவுகள் என்று பொருள். ஒன்பது இரவுகள் என்றாலும் தொடர்ந்து பத்து நாட்கள் கொண்டாடப்படும் ஒரு நிகழ்ச்சி இது. புரட்டாசி மாதத்தில் அமாவாசைக்கு அடுத்து வரும் பத்து நாட்கள் நவராத்திரி எனப்படுகிறது. முதல் மூன்று நாட்கள் துர்க்கைக்கும், அடுத்த மூன்று நாட்கள் திருமகளுக்கும், கடைசி மூன்று நாட்கள் கலைமகளுக்கும் அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. பத்தாவது நாளான விஜயதசமி வாழ்க்கையின் இந்த மூன்று அம்சங்கள் மீதும் வெற்றி அடைவதை குறிக்கிறது. இந்த ஒன்பது நாட்களும் ஒன்பது மலர்கள், ஒன்பது நைவேத்தியம், அம்பிகையின் சிலைக்கு ஒன்பது அலங்காரம், ஒன்பது வகை கோலம், ஒன்பது பாடல்கள் என கொண்டாடி பத்தாம் நாளான விஜயதசமி நாளில் அம்பிகையை நம்முடைய வீட்டுக்கு அழைப்பது என்பது ஒரு நம்பிக்கை. சக்திக்கு உகந்ததாக சொல்லப்படும் இந்த பத்து நாட்களும் அம்பிகையை போற்றி பாடப்பட்ட அபிராமி அந்தாதியை படித்து அதனுடைய பொருளை அறிந்து கொள்ளவிருக்கிறோம். அந்தாதி என்பது ஒரு அருமையான தமிழ் செய்யுள் வகை. அந்தம் ஆதி என்பதே அந்தாதி என்று கூறப்படுகிறது. ஒரு செய்யுள் எந்த சொல்லை கொண்டு முடிகிறதோ அந்த சொல்லை கொண்டு அடுத்த செய்யுள் தொடங்கப்படும். சற்று சவாலான இந்த அந்தாதி வகையில் இயற்றப்பட்டதுதான் இந்த அபிராமி அந்தாதி. சோழமண்டலத்தில் திருக்கடையூர் என்னும் ஊரில் இருக்கும் அமிர்தகடேஸ்வரர் கோவிலில் வாசம் செய்யும் அபிராமி அம்மன் மேல் பாடப்பட்டது இந்த பாடல். இதனை பதினெட்டாம் நூற்றாண்டில் அபிராமி பட்டர் இயற்றினார். நூறு செய்யுள்களை கொண்ட இந்த அந்தாதியை தினம் பத்து செய்யுள் என்று பத்து நாட்கள் படித்து அதன் பொருளை அறிந்து கொள்ளவிருக்கிறோம். இறைவன் மேல் பாடப்படும் பாடலின் பொருளை அறிந்து பாடும்போது பக்தியோடு சேர்ந்து ஞானமும் தழைக்கிறது. இப்பொழுது அபிராமி அந்தாதியின் முதல் பாடலை படிக்கலாம். எந்த செயலையும் செய்வதற்கு முன்பு விநாயகரை வழிபட்டு விட்டு தொடங்குவது ஒரு மரபு. அதே போல அபிராமி அந்தாதியை எழுதத் தொடங்கிய அபிராமி பட்டர் விநாயகரை தொழுது முதல் பாடலை தொடங்குகிறார். அந்த பாடலானது, தாரமற் கொன்றையும் சண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊரா தம் பாகத்து உமை மைந்தனே, உலகு ஏழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்பொழுதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே என்பதாகும். இதன் பொருள், கொன்றைப்பூவையும் செண்பகப்பூவையும் மாலையாக அணிந்திருக்கின்ற தில்லையில், அதாவது சிதம்பரத்தில் நடனமாடும் சிவபெருமானுடைய பாதியாக விளங்கும் உமையம்மையின் மகனாகிய விநாயகரே, ஏழு உலகத்தையும் காக்கின்ற அபிராமி அன்னையின் புகழை பற்றி கூறும் இந்த அபிராமி அந்தாதியை நான் எழுதத் தொடங்கியிருக்கிறேன். இதை எழுதி முடிக்கும் வரை எனது சிந்தை முழுவதும் அன்னை மட்டுமே இருக்கும்படி அருள் செய்வாய் கரியமேனி கொண்ட கணபதியே என்று வேண்டுகிறார். அந்தாதியின் அடுத்த செய்யுள், உதிக்கின்ற செங்கதிர் உச்சித் திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்க்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்கும தோயம் என்ன விதிக்கின்ற மேனி அபிராமி என்றன் விழித்துணையே என்பதாகும். இதன் பொருள், உதிக்கின்ற சூரியன் இருக்கும் செம்மை நிறத்தில் தன்னுடைய நெற்றியில் திலகத்தை அணிந்திருக்கிறார் அபிராமி அம்மை.
மாதுளை மலரின் மொட்டு போன்று இருக்கின்ற மென்மையான மலரில் அமர்ந்திருக்கிறாள் திருமகள். வேண்டுபவருக்கு வேண்டுகின்ற செல்வத்தை கொடுக்கின்ற திருமகளே, அந்த செல்வமே வந்து வணங்கும் தெய்வமாகிய அபிராமியே, மெல்லிய குங்குமத்தின் வாசம் வீசும் உடலை கொண்ட அம்மையே, உம்மை நோக்கி இந்த அந்தாதியை நான் எழுதத் தொடங்குகிறேன். இதை எழுதி முடிக்கும் வரை எம்மோடு இருந்து எமக்கு துணை செய்வாயாக என்று கேட்கிறார் அபிராமி பட்டர். அதாவது விநாயகரை தொழுதாகிவிட்டது. அதன் பிறகு தான் விரும்பும் தேவியாகிய அபிராமி தேவியை வேண்டி இந்த பாடலை தொடங்குகிறார் அவர். அந்தாதியின் அடுத்த செய்யுள். துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும் பனிமலர் பூங்கனையும் கரும்புச் சிலையும் மென் பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரியாவது அறிந்தனமே என்பதாகும். கணபதியை வணங்கியாகிவிட்டது. அடுத்ததாக அபிராமியும் வணங்கியாகிவிட்டது. இப்பொழுது இந்த பாடலை படிப்பவர்களிடமும் கேட்பவர்களிடமும் ஒரு உறுதிமொழியை கொடுக்கிறார் அபிராமி பட்டர். நான் என்னுடைய தாயாகிய அபிராமியை நன்கு அறிந்து கொண்டேன். அவளே எனக்கு தாயாகவும் தெய்வமாகவும் விளங்குகிறாள். நான்கு வேதங்களின் மூலமாகவும் அவளே இருக்கிறாள். அவள் கைகளில் குளிர்ந்த மலரம்பையும் கரும்பினையும் வில்லினையும் பாசக்கயிற்றையும் அங்குசத்தையும் வைத்திருக்கிறாள். அந்த திரிபுர சுந்தரியே எனக்கு துணையாக இருக்கிறாள். எனவே இந்த செய்யுளை என்னால் மிக எளிதாக எழுதிவிட முடியும் என்று படிப்பவர்களிடம் சொல்கிறார் அபிராமி பட்டர். மூன்றாவது செய்யுள். அறிந்தேன் எவரும் அறியா மறையை அறிந்து கொண்டு செறிந்தேன் உனது திருவடிக்கே. திருவே வெறிவு பிறந்தேன் நின் அன்பர் பெருமை எண்ணாத தரும நெஞ்சால் அறிந்தே விழும் நரகுக்கு உறவாய் மனிதரையே என்பதாகும். இதனுடைய பொருள், அருட்செல்வத்தை அன்பர்களுக்கு வழங்கும் அபிராமியே, நின் பெருமையை உணர்த்தும் அடியவர்களின் கூட்டுறவை நான் நாடியதில்லை. மனத்தாலும் அவர்களை எண்ணாத காரணத்தினால் தீவினை மிக்க என் நெஞ்சானது நரகத்தில் வீழ்ந்து மனிதரையே நாடிக்கொண்டிருந்தது. இப்பொழுது நான் அறிந்து கொண்டேன். ஆதலினால் அத்தீய வழி மாக்களை விட்டு பிரிந்து வந்து விட்டேன். எவரும் அறியாத வேத பொருளை தெரிந்து கொண்டு உன் திருவடியிலேயே இரண்டர கலந்து விட்டேன். இனி நீயே எனக்கு துணையாவாய் என்பதாகும். அபிராமி அந்தாதியின் நான்காவது பாடல். மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி குனிதரும் சேவடி கோமலமே, கொன்றைவார் சடைமேல் பனிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதரும் நீயும் எம் புந்தி என்னாலும் பொருந்துகவே என்பதாகும். இதன் பொருள், மனிதர்களும் தேவர்களும் என்றும் வாழும் முனிவர்களும் வந்து சென்னி குனிதரும், சென்னி என்றால் தலை, தலையால் வணங்கும் சிறப்பு மிகுந்த சிவந்த பாதங்களையுடைய மென்மையானவளே கோமலவல்லியே, கொன்றைப்பூ அணிந்த நீண்ட சடைமுடியில் குளிர்ச்சி தரும் நிலவும் பாம்பும் கங்கையும் அணிந்துள்ள புனிதராம் உன் கணவராகிய சிவபெருமானும் நீயும் என் புத்தியில் என்னாலும் இருந்து அருள வேண்டும் என்று இந்த பாடலிலே அபிராமி அன்னையை தனியாக கூப்பிடாமல் சிவபெருமானும் நீங்களும் எப்பொழுதும் பிரியாது இருந்து எமக்கு அருள் செய்ய வேண்டும் என்று வேண்டுகிறார் அபிராமி பட்டர். அந்தாதியின் அடுத்த செய்யுள்.
பொருந்திய முப்புரை செப்புரை செய்யும் புனர்முலையால் வருந்திய வஞ்சி மருங்குல் மனோன்மணி வார்சடையோன் அருந்திய நஞ்சு அமுதாக்கிய அம்பிகை அம்புயமேல் திருந்திய சுந்தரி அந்தரி பாதம் என் சென்னியதே என்பதாகும். இச்செய்யுளின் பொருள், அபிராமி அன்னையே, உயிர்களிடத்திலே படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய மூவகை நிலைகளிலும் நிறைந்து இருப்பவளே, மாணிக்க பூண் அணிந்த நெருக்கமான அடர்ந்த தனங்களின் சுமைகளால் வருந்துகின்ற வஞ்சிக் கொடி போன்ற இடையை உடையவளே, அன்பர்களை ஞான நிலைக்கு கொண்டு செல்கின்றவளே, நீண்ட சடையை உடைய சிவபெருமான் அன்றொரு நாள் அருந்திய விஷத்தை அமுதமாக்கிய அழகிய தேவி, நீ வீற்றிருக்கும் தாமரையை காட்டிலும் மென்மையான நின் திருவடிகளையே என் தலைமேல் கொண்டேன் என்பது இதன் பொருளாகும். அந்தாதியில் அடுத்து செய்யுள், சென்னியது உன் திருவடி தாமரை, சிந்தையுள்ளே மன்னியது உன் திருமந்திரம், சிந்தூர வண்ணப் பெண்ணே முன்னிய நின் அடியாருடன் கூடி முறைமுறையே பண்ணியது என்றும் உந்தன் பரமாகம பத்ததியே என்பதாகும். ஐந்தாவது செய்யுளை சென்னியதே என்று முடித்திருக்கிறார் பட்டர். அதே சொல்லை கொண்டு ஆறாவது செய்யுளை சென்னியது என்று தொடங்கியிருக்கிறார். இதுதான் அந்தாதி முறை. இப்பொழுது இந்த ஆறாவது பாடலின் பொருளை காணலாம். செந்தூரத்தை போன்ற செம்மையான நிறமுடைய தேவியே, உன்னுடைய பாதம் இருக்கக்கூடியது என்னுடைய தலையில்தான். உன்னுடைய திருமந்திரமே எப்பொழுதும் என் மனதில் நிலை பெற்று இருக்கக்கூடியது. நான் எப்பொழுதும் துதிப்பது நீ சொல்லி வைத்த நெறியே என்று கூறுகிறார் அபிராமி பட்டர். ஏழாவது செய்யுள், ததியுரு மத்திரு சுழலும் என் நாவி தளர்வினதோர் கதியுரு வண்ணம் கருது கண்டாய் கமலாலயனும் மதியுரு வேணி மகிழனும் மாலும் வணங்கி என்றும் துதியுரு சேவடியாய் செந்து நாரண சுந்தரியே என்பதாகும். இதனுடைய பொருள், இரண்டு பக்கமும் சுழன்று வரும் தயிரை போல பிறப்பு இறப்பு என்னும் இந்த மனித வாழ்வில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கும் என்னை அருள் கூர்ந்து வீடு பேரடைய செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்கிறார் அபிராமி பட்டர். தயிர் கடையும் பொழுது சுற்றிச் சுழலும் தயிரை மனிதனுடைய பிறப்பு இறப்போடு உருவகப்படுத்தி எவ்வளவு அழகாக சொல்லியிருக்கிறார் பார்த்தீர்களா? அந்தாதியின் எட்டாவது செய்யுள், சுந்தரி எந்தை துணைவி என் பாசத் தொடரையெல்லாம் வந்தரி சிந்தூர வண்ணத்தினால் மகிழன் தலைமேல் அந்தரி நீலி அழியாத கன்னிகை ஆரணத்தோன் சுந்தரி கைத்தலந்தான் மலர்ந்தால் என் கருத்தனவே என்பதாகும். எந்தை என்றால் என் தந்தை என்று பொருள். சிவபெருமானை என்னுடைய தந்தையாக நான் கொண்டிருக்கிறேன். அவருடைய மனைவியான நீ என்னுடைய தாயே ஆவாய். அகந்தையின் மொத்த உருவமான மகிஷாசுரனை வதம் செய்த நீல நிற மேனியை கொண்டவளே, படைக்கும் கடவுளான பிரம்மாவின் தலையை காக்கும் கரங்களை உடையவளே அபிராமி, எனக்கு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பந்தத்தையும் பாச சங்கிலியும் விலக்கி அருளும்படி சிரம் தாழ்த்தி வேண்டிக் கொள்கிறேன் என்று கேட்கிறார் அபிராமி பட்டர். அந்தாதியின் ஒன்பதாவது செய்யுள், கருத்தன எந்தை தன் கண்ணன வண்ண கனக வெற்பிற் பெருத்தன பால் அழும் பிள்ளைக்கு நல்கின பேரருள் கூர் திருத்தன பாரமும் ஆரமும் செங்கைச் சிலையும் அம்பும் முருத்தன மூரலும் நீயும் அம்மே வந்தென் முன்னிற்கவே என்பதாகும். இந்த பாடலிலும் எந்தை என்று குறிப்பிட்டு என்னுடைய தந்தையாகிய சிவபெருமானுடைய மனத்திலும் கண்களிலும் எப்பொழுதும் நிறைந்திருக்கும் தேவியே, அழுத திருஞான சம்பந்தருக்கு ஞானப்பால் கொடுத்த உன்னுடைய மார்பகங்களில் பொன் ஆபரணங்களும் முத்து மாலையையும் அணிந்திருப்பவளே, உன்னுடைய சிவந்த திருக்கரங்களில் கரும்பையும் வில்லையும் பூ அம்பினையும் ஆயுதங்களாக வைத்திருப்பவளே, உன்னுடைய புன்னகை எப்படி இருக்கிறது தெரியுமா? ஒரு பூ சிறிய மொட்டாக இருந்து மலரும் பொழுது எவ்வளவு அழகாக இருக்குமோ அப்படி இருக்கிறது உன்னுடைய புன்னகை. அதே புன்முறுவலோடு காட்சியளித்து எனக்கு அருள் புரிவாயாக என்று இந்த செய்யுளை முடிக்கிறார் அபிராமி பட்டர். அந்தாதியின் பத்தாவது செய்யுள். நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பதுன்னை என்றும் வணங்குவது உன் மலர்த்தாள். எழு தாமரையின் ஒன்றும் அரும்பொருளே அருளே உமையே இமயத்தன்று பிறந்தவளே அழியா முத்தி ஆனந்தமே என்பதாகும். இதனுடைய பொருள், நான் நிற்கும் பொழுதும் நடக்கும் பொழுதும் இருக்கும் போதும் என் சிந்தை எங்கும் நிலைத்திருப்பது உன்னுடைய திருநாமமே. இமயமலையில் உதித்த அம்பிகையே, மறை என்றால் வேதம். அந்த வேதத்தின் உண்மையான பொருள் எழுதப்படவில்லை. அதன் பொருளை உணரத்தான் முடியும். அப்படி உணர முடியாத வேதத்தின் பொருளோடு ஒன்றிணைந்து நிற்பவளே அம்மையே, உன் திருவடிகளை தினமும் வணங்குகின்றேன் என்பதாகும். இத்துடன் பத்து செயல்களை நாம் கலந்துவிட்டோம். அடுத்த பத்து பாடல்களை நாளை படித்து அதனுடைய பொருளை அறிந்து கொள்ளலாம். நன்றி.